நம்ம வானாபுரத்துல அமைந்திருக்கிற அந்த காவாவில் நிறைய இளைஞர்கள் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அந்த காட்சி தாங்க பாருங்க. இந்த யூ காவா வந்து பாத்தீங்கன்னா யூ ஷேப்ல இருக்கிறதால நிறைய இளைஞர்கள் வந்து இங்க ஜாலியா குளிச்சுட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க. உங்களுடைய ஊர்லயும் இதே மாதிரி யூ காவா ஏதாவது இருக்கான்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க ஜாலியா ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சின்ன வயசுல நீங்க குளிச்சிருப்பீங்க, அந்த ஞாபகங்கள்லாம் வருதான்றது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, யூ ஷேப்ல இருக்கு பாருங்க. அந்த காவா வந்து பாத்தீங்கன்னா யூ ஷேப்ல இருக்கும். அழகா இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. இந்த காவா தண்ணி யூ காவா வந்து பாத்தீங்கன்னா இந்த சாத்தனூர் டேம்ல இருந்து தாங்க இந்த தண்ணி வந்துட்டு இருக்கு. விவசாயிகளுக்கோசரம் நீர் பாசனத்துக்கு தான் அந்த தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க. நிறைய இளைஞர்களும் குளிச்சிட்டு இருக்காங்க, ஜாலியா குளிச்சிட்டு இருக்காங்க, என்ஜாய் பண்ணி குளிச்சிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸோட தாங்க எல்லாமே அழகா குளிச்சிட்டு இருக்காங்க. நீங்க இதே மாதிரி சின்ன வயசுல குளிச்ச அனுபவம் இருக்கான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளுடைய சேனல் வீடியோ மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணிடுங்க மக்களே.